இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறோம். இந்த லெந்து நாட்களிலே நாம் நம்மை நாமே அதிகமாக ஆராய்ந்து பார்க்க வேண்டும். உங்களை நீங்களே சோதித்து அறியுங்கள் என்று வேதவசனம் நமக்கு போதிக்கிறது. சங்கீதக்காரனும் நூற்றி முப்பத்தொம்போதாம் சங்கீதத்திலே இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வசனத்திலே, தேவனே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். இந்த லெந்து நாட்களிலே நாம் ஒருவேளை மாம்சம் புசிக்க மாட்டேன், இன்னுமாக நான் ஷேவ் பண்ண மாட்டேன், தாடி வளர்ப்பேன் என்று பல விதத்திலே நாம் ஒவ்வொருவரும் சில தீர்மானங்கள் எடுத்து விட வேண்டியதை விடவும், இன்னுமாக நம்முடைய வாழ்க்கையிலே தன்னை தாழ்த்துகிறதான அனுபவம் அதிகமாக நாம் கடைபிடிக்கிறதை பார்க்கிறோம். ஆனாலும் கூட வேதம் போதிக்கிற காரியம் என்ன? நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே பாவங்கள் உண்டோ என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் நம்மை நாமே சோதித்து அறிய வேண்டும். ஆகவே இந்த நாளிலே முதலாவது நாம் வாசிக்க கேட்டதான அந்த வசனத்தின் பிரகாரம் நம்மை எவ்விதமாக சோதிப்பது? வேத வசனம் சொல்கிறது, மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாய் இருக்கிறது. ஆகவே மாம்சத்தின் கிரியை வெளி வெளியரங்கமாய் இருக்கிற முதல் பாவம் என்ன? விபச்சாரம். விபச்சாரம் ஏழாவது கற்பனையாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவனுடைய கற்பனை ஏழாவது கற்பனை, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்று சொல்கிறது. அப்படியானால் திருமணமான கணவனோ மனைவியோ வேறு குடும்பத்தோடு கூட தொடர்பு வைத்து மனைவியோ அல்லது கணவனோ அவர்கள் தவறும் பொழுது, பரிசுத்த விவாக ஒப்பந்தத்தை அவர்கள் மீறும் பொழுது இந்த பாவம் ஏற்படுகிறது. ஒருவேளை அப்படிப்பட்டதான பாவம் நாம் செய்யாவிட்டாலும் நம்முடைய மனதிலே அவ்விதமாக இச்சையோடு கூட இருப்போமேயானாலும் விபச்சாரம் என்று நாம் அதை அழைக்கலாம். ஆகவே ஏன் இந்த விபச்சாரத்திலிருந்து நாம் விலக வேண்டும்? ஏனென்றால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த விபச்சாரத்தின் ஆவி இருந்தால் அவனுடைய வருங்காலம், அவனுடைய குடும்ப வாழ்க்கை சிதையும். இரண்டாவதாக அவருடைய பிள்ளையினுடைய வாழ்க்கை பாழாய் போய்விடும். மூன்றாவதாக இந்த குற்ற உணர்வு அவர்களை இருப்பதினாலே ஒருவேளை அவர்கள் தவறு செய்துவிட்டால் குற்ற உணர்வு அவர்களை தற்கொலைக்கு நேராக எடுத்துச் செல்லும். மட்டுமாக நாம் பார்க்கும் பொழுது சமுதாயத்திலே அவர்கள் வெட்கப்பட வேண்டியதான சூழ்நிலை ஏற்படுவதால் அவருடைய வாழ்க்கையை வெறுத்து அவர்கள் பலவிதமான காரியத்தில் ஈடுபடுகிறதை அவர்களால் கண்டு கொள்ள முடியும். ஆகவே இந்த பயங்கரமான பாவத்திலிருந்து நம்மை எவ்விதமாக சோதித்தறிய வேண்டும் என்றால் தேவனுடைய சமூகத்தில் போய் நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆண்டவரே, வேதனை உண்டாக்குறதான வழி யாருக்கும் தெரியாத அந்தரங்க பாவங்கள் என்னுடைய வாழ்க்கையில் உண்டா என்பதை நாமே கண்டறிந்து அதை உருவாக்குவதற்கு காரணமாக இருக்கிற எண்ணங்களை நம்ம விட்டு அகற்றி அதிகமாக ஜெபம் பண்ணி முதலாவது ஆண்டவருடைய சமூகத்திலே அந்த பாவம் என்னிடத்தில் உண்டு என்பதை நாம் அறிக்கை செய்ய வேண்டும். ரெண்டாவதாக அந்த விதமான காரியத்திற்கு ஏற்றாற் போன்ற இடங்களிலே நாம் போகக்கூடாது. அவாய்டு டெம்டேஷன் என்று சொல்வார்கள். கூடுமான அளவிலே யார் யார் நம்மோடு கூட பேசும் பொழுது பழகும் பொழுது இந்த விதமான சிந்தனையோடு கூட இருக்கிறார்கள் என்பதை கண்டுபிடித்து அதை நாம் தவிர்க்க பழக வேண்டும். இதைத்தான் யோசேப்பு தன்னுடைய வாழ்க்கையிலே செய்ததை பார்க்கிறோம். பாலிய இச்சைகளுக்கு விலக்கி ஓடு என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதுபோல துணிகரமான பாவம் செய்த தாவீதினுடைய வாழ்க்கையிலே நான்கு ஆண் பிள்ளைகள் அவர்கள் பின்காலத்திலே அவர்கள் கொல்லப்பட்டார்கள், தேவனால் எடுத்து கொள்ளப்பட்டதையும் நாம் பார்க்க முடிகிறது. அப்படியானால் இந்த பாவம் எவ்வளவு பொல்லாங்கானது என்பதை உணர்ந்து இந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற நாம் ஜெபம் பண்ண வேண்டும். ஆண்டவருடைய பிள்ளைகளோடு கூட சேர்ந்து ஜெபம் பண்ண வேண்டும். நாம் திருமண வாழ்க்கை ஒப்பந்தத்திலே ஆண்டவருக்கு உண்மை உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். அப்படிப்பட்டதான கிருபையை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆமீன்.